கோடிக்கணக்கான மக்கள் வழிபடும் யுக புருஷர் பகவான் ஸ்ரீ ராமர் குறித்து கலைஞர் டிவி செய்தி வாசிப்பாளரும் திமுக ஆதரவாளருமான உமா இலக்கியா என்பவர் அவதூறு கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
பல்வேறு பல ஆயிரக்கணக்கான பெண்களோடு அந்த புறத்தில் குடியும் கூத்துமாக இருந்தவன் தான் ராமன். அவனையா உங்க பிள்ளைங்களுக்கான உதாரணமா நீங்க காட்ட போறீங்க?
ஹிந்து கடவுள்களை திமுகவினரும் அவர்களது ஆதரவாளர்களும் இழிவுபடுத்துவது அவர்களது கலாச்சாரம் என்பது நிதர்சனம்.
ராமர் ஒருத்தர் இருந்ததாகவோ அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ அவர் ஒரு பிரிட்ஜ் கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை.
குடிகார ராமன், விபச்சாரி சீதை.
ராமர் பிறந்ததுக்கு என்ன அட்டாச்சு?
ராமர் தடவியதால் அணிலுக்கு மூன்று கோடு இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே, ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ராமனின் செருப்பு தான் பதினான்கு நாள் காலம் தேசத்தை ஆண்டதாக அவர்களின் புராணம் சொல்லுகிறது.
எனக்கு அது குரங்குதாங்க, நீங்க சொல்லுங்க. அவங்களுக்கு அது ஆஞ்சநேயர்.
மக்களின் உணர்வுகளை புண்படுத்தி வரும் இந்த திமுக கூட்டணிக்கு வரும் தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் தமிழக மக்களே.